அவங்க சண்டை போடுதாங்களா? அவங்க சண்டை போடுறாங்களா? வேற லாக் பண்ண போறாங்க. ஏறிக்கோ, ஏறிக்கோ, ஏறிக்கோ. கீழே போம்மா, வா.
கப்பு.
கேராவும் அடி போடுது, அடிக்கி. சுஸ்காவும் அடிக்க, கேராவும் அடிக்க. பயப்படும். போ மீனு, மீன் அட்டாக் பண்ண போ, நீ போ, போ, சண்டை போடு, சண்டை போடிக்க, போ, போ. போலையா? ஏம்மா, போ. ஏறு, ஏறிக்கோ. இப்போ வீட்டுக்கு போகணும், இப்போ வீட்டுக்கு போகணும், வந்தாச்சு. கேரா பாய். கண்ணாடி பார்த்து குலைக்கி. நீ தாண்டி. கத்தாத, சலம்பிட்டே இருக்க. வா, வா. எங்கம்மா போனோம்? வா, கீழே போலாம், வா. என்ன சத்தம்? என்னம்மா சத்தம்? தலை உள்ள மாட்டிக்காம என்ன? பார்த்து.
வெயில் வந்ததுக்கப்புறம் ஐஸ்கிரீம் கொடுப்போம். கொஞ்சம் வெயில் வரட்டும். வேண்டாம், கொஞ்சம் வெயில் வரட்டும். ஒரு 10 மணி ஆகட்டும். வேணாம் வேணாம், ஐஸ்கிரீம் வேண்டாம் சொல்லிடுமா. பேசிட்டு உட்காந்துக்கணும் சொல்லுமா. கிளாஸ் போகவே இல்லை, பரதநாட்டிய கிளாஸு. ஃபோன் எடுத்து படு.